ஆன்மீக தகவல் நேயர்களுக்கு வணக்கம். வைகுண்ட ஏகாதசி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று விரத முறை, தேதி, நேரம் மற்றும் பலன்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வைணவர்களின் மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று வைகுண்ட ஏகாதசி. இது எப்பொழுது வரும் என காத்து கொண்டிருப்பவர்கள் பலர். மற்ற மாதங்களில் வரும் ஏகாதசியை விட பெருமாள் வழிபாட்டிற்கும் புண்ணிய பலன்கள் பலவற்றை பெறுவதற்கு ஏற்ற மாதமான மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசி தனி சிறப்பு வாய்ந்தது. இந்த விரதத்தை எப்படி இருந்தாலும் அதற்கு நிச்சய பலன் கிடைக்கும். முழு பக்தியுடன் வைகுண்ட ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பது பல மடங்கு அதிக பலனை தரும். வைகுண்ட ஏகாதசி விழா ஸ்ரீரங்கம் மற்றும் திருப்பதியில் வெகு விமர்சையாக நடத்தப்படும் புகழ்பெற்ற விழாக்கள். வைகுண்ட ஏகாதசி என்றாலே இரவில் கண்விழிக்க வேண்டும், சொர்க்கவாசலை தரிசிக்க வேண்டும் என்றுதான் அனைவரின் மனதிலும் தோன்றும். இந்த ஆண்டு எந்த நாளில் கண்விழித்து எப்பொழுது விரதத்தை துவங்கி எந்த முறையில் விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். விரதங்களிலேயே மிகவும் உயர்வானதாக கருதப்படுவது ஏகாதசி விரதம். ஆயிரம் நாக்குகள் கொண்ட ஆதிசேஷனால் கூட விளக்க முடியாத மகிமை பெற்றது ஏகாதசி விரதம். பதினைந்து நாட்களுக்கு ஒன்று என்ற வீதத்தில் வருடத்திற்கு இருபத்தி நான்கு அல்லது இருபத்தைந்து, சில நேரங்களில் இருபத்தி ஆறு ஏகாதசிகள் வருவதுண்டு. நம்முடைய பாவங்கள் அனைத்தும் தீர்ந்து வாழ்வில் அனைத்திலும் வெற்றி பெற்று இறைவனின் திருவடிகளை பெற வேண்டும் என்பதே ஏகாதசி விரதத்தின் நோக்கமாகும். வருடத்தின் அனைத்து ஏகாதசிகளிலும் விரதம் இருக்க முடியாதவர்கள் வருடத்திற்கு ஒரு முறையாவது இந்த ஏகாதசி விரதத்தை இருக்க வேண்டும் என்பதற்காக உண்டானதே மார்கழி மாத வளர்ப்பிறையில் வரும் வைகுண்ட ஏகாதசி. மார்கழி மாதம் வளர்ப்பிறையில் வரும் ஏகாதசிக்கு மோட்ச ஏகாதசி என்று பெயர். மற்ற ஏகாதசிகளில் விரதம் இருக்க தவறியவர்களும் கூட இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் நிச்சயம் மோட்சத்தை தரக்கூடியது என்பதால் இதற்கு மோட்ச ஏகாதசி என்று பெயர். வைகுண்ட ஏகாதசி அன்று அனைத்து பெருமாள் கோவில்களிலும் அதிகாலையில் பரமபத வாசல் எனப்படும் சொர்க்க வாசல் திறக்கப்படும். இதை தரிசனம் செய்பவர்களுக்கு பெருமாளின் அருள் நிச்சயம் கிடைக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் துவக்கத்தில் ஏற்கனவே ஒரு வைகுண்ட ஏகாதசி வந்துவிட்டது. தற்போது இரண்டாவது முறையாக டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மீண்டும் வைகுண்ட ஏகாதசி வர உள்ளது. பொதுவாக வைகுண்ட ஏகாதசி விரதம் என்பது மூன்று நாட்கள் இருக்க வேண்டிய விரதமாகும். இந்த ஆண்டு எந்த நாளில் வைகுண்ட ஏகாதசி விரதத்தை துவங்கி எந்த நாளில் நிறைவு செய்ய வேண்டும், எந்த நாளில் இரவு கண்விழிக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த ஆண்டு இரண்டு நாட்கள் ஏகாதசி திதி உள்ளதால் எதை கணக்கில் எடுத்துக்கொண்டு எந்த நாளில் விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும் என்ற குழப்பம் பலருக்கும் உள்ளது. இந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி காலை பத்து மணி வரை தசமி திதியும் அதற்கு பிறகு ஏகாதசி திதியும் அமைகிறது. டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஆறு இருபத்தி ஏழு மணி வரை ஏகாதசி திதி உள்ளது. அதற்கு பிறகு துவாதசி திதி துவங்கி டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி காலை ஏழு பதிமூன்று வரை உள்ளது.
ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் ஏகாதசி திதியில் விரதத்தை துவங்கி துவாதசி திதியிலேயே முடிக்க வேண்டும் என்பது விதி. இதனால் வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதியே துவங்கிவிட வேண்டும். அன்று பகல் பொழுது வரை உணவு உட்கொள்ளலாம். அன்று அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று விட்டு வந்து விரதத்தை துவங்குவது சிறப்பானது. இரவில் முடிந்தவர்கள் உபவாசமாகவும் முடியாதவர்கள் எளிமையான உணவுகளை எடுத்துக்கொண்டும் அன்று இரவு வழக்கம் போல் தூங்கலாம். பூலோக வைகுண்டம் என போற்றப்படும் ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோவிலை கணக்கில் வைத்தே மற்ற கோவில்களில் சொர்க்கவாசல் திறக்கப்படும். அதன்படி இந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியன்று அதிகாலை நான்கு மணிக்கு சொர்க்கவாசல் எனப்படும் பரமபத வாசல் திறக்கப்படும். அதை டிவியிலோ அல்லது முடிந்தவர்கள் நேரிலோ சென்று தரிசித்துவிட்டு அன்று முழுவதும் உபவாசமாக இருந்து விரதம் இருக்க வேண்டும். அன்றைய தினம் துளசி இலைகளை பறிக்கக்கூடாது என்பதால் முன்பே பறித்து வைத்தோ அல்லது கடைகளில் வாங்கியோ வைத்துக் கொள்ளலாம். இந்த துளசி இலைகளை பெருமாளுக்கு படைத்துவிட்டு தண்ணீரில் போட்டு வைத்து அதை நாள் முழுவதும் குடிக்கலாம். தண்ணீர் எவ்வளவு வேண்டுமானாலும் குடிக்கலாம். டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி முழுவதும் பெருமாளின் நாமங்களை சொல்லி இறைவனின் சிந்தனையிலேயே இருப்பது மிகவும் சிறப்பானது. டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று இரவுதான் கண்விழிக்க வேண்டும். டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி காலை நெல்லிக்காய், அகத்திக்கீரை உள்ளிட்டவை சேர்த்த முழுமையான உணவு தயாரித்து பெருமாளுக்கு படைத்துவிட்டு நாமும் உண்ணலாம். அதற்கு பிறகு பகலில் உணவு எடுத்துக் கொள்ளலாம். ஆனால் தூங்கக்கூடாது. அன்று மாலை வீட்டில் விளக்கேற்றி வைத்து பெருமாளை வணங்கிவிட்டு இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்க அருள் செய்ததற்கு நன்றி தெரிவித்துவிட்டு அதற்கு பிறகு தூங்க செல்லலாம். இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசியில் மற்றும் ஒரு சிறப்பு என்னவென்றால், வைகுண்ட ஏகாதசியானது பெருமாளுக்கு உகந்த சனிக்கிழமையில் வருகிறது. இதனால் இந்த வைகுண்ட ஏகாதசி இரட்டிப்பு பலன் தருவதாக இருக்கும். பொதுவாகவே பெருமாளுக்கு சனிக்கிழமையில் விரதம் இருப்பது நல்லது. அதிலும் இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசியே சனிக்கிழமையில் வருவதால் இது இரண்டு மடங்கு புண்ணிய பலன்களை தரும் வைகுண்ட ஏகாதசியாக அமையும். இந்த விரதத்தை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். கர்ப்பிணி பெண்கள் இந்த விரதம் இருப்பதாக இருந்தால் உடல்நிலையை கருத்தில் கொண்டு இருக்கலாம், அல்லது விரதம் இருக்காமல் தவிர்ப்பது நல்லது. மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்வோர், உடல்நலக் குறைவு இருப்பவர்கள் ஆரோக்கியத்தை பொறுத்து விரதத்தை இருக்கலாம். மாதவிடாய் காலம் என்றால் கோவிலுக்கு செல்லாமல் வீட்டில் உள்ள பூஜை அறைக்கு செல்லாமல் இந்த விரதத்தை இருக்கலாம். இறைவனின் நாமத்தை சொல்வதிலும் தவறில்லை. பிறப்பு இறப்பு தீட்டு இருப்பவர்கள் குடும்ப வழக்கப்படி முடிவு செய்து கொள்ளலாம். பொதுவாக பதினாறாம் நாள் காரியம் முடிந்து முப்பதாவது நாள் மோட்ச தீபம் போட்டுவிட்டால் நெருங்கிய உறவாக இருந்தாலும் தூரத்து உறவாக இருந்தாலும் விரதம் போன்றவற்றை இருப்பதில் தடையில்லை.
குழந்தைகள் விரதம் இருக்க முடியும் என்றால் இருக்கலாம். வைகுண்ட ஏகாதசி அன்று விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு நாமாவளி, விஷ்ணு நூத்தி எட்டு போற்றி, விஷ்ணு காயத்ரி போன்ற நாமங்களை பாராயணம் செய்யலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ லக்ஷ்மி நாராயணனே நம போன்ற மந்திரங்களை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை பாராயணம் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.